திருமாவளவன் பறையின மக்களை ஏமாற்றி அரசியல் செஞ்சு திமுக வாக்களிக்க வச்சு பணம் வாங்கி திங்கக்கூடிய ஒரு புரோக்கர் தான் தொண்டு மாமாவளவன் எழுச்சி தமிழ் யாரு எழுச்சி தமிழ் இருக்க சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறேன் திருமாவளவன் எதுக்கு நீங்க அவதூறா பதிவு போட்டு உட்கார்ந்துருக்கீங்க திருமாவளவன் என்னங்க அவதூற பத்தி போட்டேன் சொல்லுங்க நீங்க போஸ்ட் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டுங்களா நீங்க போட்டோஸ் போஸ்ட் என்ன சொல்லுங்க நீங்க சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ரொம்ப நேரம் எடுத்துக்கிறீங்க இதுதான் போட்டா அதுதான் போட்டேன்னு சொல்லுங்க நான் திருப்பி போறல நான் என்ன போட்றேன் இது பாருங்க பாருங்க இது என்ன வளான் இது வளான் வந்து ஹ ஆமா தொண்டு மாமா வளான் போட்றப்ப ஒரு மாமா வளானா ஆமா ஏனா அவருக்கு எப்படி

முப்பது ஆண்டு காலமா ஒரு வாழ்க்கைய விட்டுட்டு மக்களுக்கு போராடக்கூடிய ஒரு தலைவர் நீங்க அவுதூரா பேசிட்டு இருக்க டங்கு சில்பாய்ச்சின்றேன் என்ன போராட்டம் பண்ணாருங்க மக்களுக்காக சொல்லுங்களால தெரிஞ்ச ஏன் எதுவுமே தெரியாது உங்களுக்கு சொல்லுங்க தெரிஞ்சுக்க தூய்மை பணியாளர் போராட்டம் எதுக்கு ஒரு தலைவர் இருந்துச்சு அவதூரா பேசுங்க ஆமா ஆமா தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு வந்து முழு ஆதரவு கொடுத்துட்டு போனார் மறந்துட்டாங்க நானு ஏன் மேல் மாதத்தில் வந்து போராட்டம் பண்ணார மேல் மாதத்தில வந்து போராட்டம் பண்ணாதுங்களேன் ஆமா மேல் மாதத்தில வந்து போராட்டம் பண்ணியிருக்காரு நான் மறந்துட்டோம் பாத்துக்கோங்களேன்

குப்பைகளை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ண கூடாதுங்கள யாரு குப்பை திருமாவளம் தான் திருமாவளம் குப்பையா ஆமா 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 எப்படியும் ரெண்டு சீட்டுக்காக டீமுக்காக பேசிட்டு இருக்க டீமுக்காக உங்களோட கொள்கை என்ன உங்களோட கொள்கை என்ன உங்கள்ட்ட அந்த அளவுல நீ ஒண்ணு அவ்வளவு பெரிய ஆளு புண்டெல்லாம் கிடையாது சரியா அப்புறம் எனக்கு போன் பண்ணு நான் ஃபோன் பண்ணா நீ எனக்கு போன் பண்ணுவா

அவனுக்கு பேச தெரியாமதான் இருக்கான் உங்க கொள்ளைய என்ன மேல் மாதுக்கு ஏன் போகல மேல் மாதிரிய எங்க இருக்குன்னு தெரியுமா உனக்கு மேல் மாறு கோயில் தெரியுமா எந்த கோயில் இருக்கு அங்க என்ன கோயில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா தெரியுமா உனக்கு மேல் மாதம் எங்க இருக்குன்னு தெரியுமா உனக்கு தெரியல இல்ல அப்படத்துக்கு வாய் பேசுறேன் பசங்க எங்க இருந்து கரிசேன்

வேற எதுவுமே அவன் பண்ண கிடையாது இப்போதான் கேக்குறேன் கேட்கிறேன் மேல் மாதிரி எங்க இருக்கு மேல் மாதிரி சொல்றது இது விழுப்புரத்துல இருக்கு விழுப்புரத்துல பட்ட இன மக்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க அது விழுப்புரம் எம்பியே வந்து ரவிக்குமார் கட்சியா இருந்தானே ஏன் அவனாம் போய் பேச கிடையாது பேசணும் தெரியுமா உனக்கு பேசவே கிடையாது

பொது தொகையில கூறியானு இந்த இந்த தலித்த மக்களே புரிஞ்சுக்க போய் நிக்கிறானோ அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்து இந்த மக்கள் மதிய மத்தியில எல்லாரையும் பேச வச்சு ஒரு ஆளை உருவாக்கி அவன் அட்வொகேட் ஆயிருக்கணும் எல்லாருமே போலீஸ் ஆயிருக்கணும் அவ்வளவு பேரு உருவாக்கிருக்கா காரணம் அம்பேத்கர் அம்பேத்கரா அம்பேத்கர் அவர் அம்பேத்கர் கிடையாது சரியா சங்களுக்கு கொண்டு வந்தாரு இன்னைக்கு உயிர் மூச்சு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறது திரு திருமாவளம் மட்டும்தான் அதனாலதான் சேலத்துல அதனாலதான் சேலத்துல உங்க படிக்காம போடப்படாத அடிச்சுரத்துனாங்களோ மறுப இந்த திமுக ஆட்சியரா சேலத்துல படிக்கம்மன் மூடப்படாதுன்னு அடிச்சுறதுனாங்க இது பாத்தீங்கன்னா பாக்குறது வேணே நீ நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் தலைவருக்கு நீனோ நானோ அறிவுரை சொல்லியோ அவர் அந்த வழியில செயல்பண்ணோ கிடையவே கிடையாது ஒரே நிமிஷம் காலங்கள்ல இருந்தே இந்த மக்களோட பணி இந்த மக்களோட ஒரு மனுஷனா அப்படிதான் இருப்பாங்கன்றது எல்லாமே அவருக்கு தெரியும் நடைமுறையில இருந்து ஓகேவா அவருக்கு எல்லா புரிதலும் இருக்கும் நீ நான் சொல்லி கொடுத்தா அவர் அரசியல் பண்ணுவேன் தெரியுமா தெரியுமையா அதுல இருக்கும்போது அவரோட கொள்கை என்னவா இருந்துச்சு இப்ப அவரோட கொள்கை என்னவா இருக்கு அதை மட்டும் பத்தி அது மட்டும் இல்லாம அவர் ஏன் இப்ப அவர் இப்ப மேல்வாதிக்கு ஏன் உங்க கட்சியோட எல்பிடியேமார் போக கிடையாது அது போல வந்து சொல்ல முடியுமா நீ எந்த கட்சியில இருக்க நான் பாஜக தான் இருக்கீங்க உம் நான் பாஜக தான் பாஜக பாஜகல இருந்து என்ன புரித்திட்டேன் என்ன பண்றீங்க என்ன பண்ணல என்ன உங்களோட கட்சி கொள்கை என்னது நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க கவின் படுகோனிக்கு கவின் படுகோலைக்கு பேசுனீங்களா

பிசிஆர் ஆக்ட் உள்ள தேவைப்படுறது நானே சொல்லுவேன் இந்த பிசிஆர் ஆக்ட் வந்து நிறைய மக்களுக்கு உள்ள தேவைப்பட்டுகிட்டு இருக்கு இங்க தமிழ்நாட்டுல போட்டு சில பேர் அதை யூஸ் பண்றாங்க தவிர்த்து இந்தியா மூலத்துக்கு பிசிஆர் ஆக்ட் தேவைப்படுது சரியா இது ஸ்டேட் கவர்மெண்ட் அரசு பவர் இருக்கு மத்திய அரசாங்கத்துக்கு என்ன பவர் இருக்கு தெரிஞ்சுக்கிட்டு பேசு சரியா இதுதான் எம்பி தானே டெல்லியில் போய் இதை பத்தி பேசலாமே ஏன் பேசல தனி சட்டம் எல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தது கிடையாது இது மாநில அரசாங்கத்து கையில இருக்கிறது

Is uh -huh.